அனைவருக்கும் வணக்கம். மகர ராசினியர்களுக்கு நாடு ஆறு காலம் காடு ஆறு காலம் என வாழ்க்கையில் ஒரு பிடிப்பே இல்லாமல் தவித்து கொண்டிருக்கும் மகர ராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஜூன் மாதம் பதினான்காம் தேதி முடிவதற்குள் உங்களுடைய வாழ்வில் ராஜயோக பலன்களாக எதிர்பாராத பல நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குதுங்க. அந்த வகையில மகர ராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. குறிப்பா மகர ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு உத்ராடம் இரண்டாம் பாதம் முதல் திருவோணம் அவிட்டம் இரண்டாம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு. குறிப்பா இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் மகர ராசினியர்களுக்கு கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேஷத்தில் சுக்கிரனும் ரிஷபத்தில் சூரியனும் புதனும் மிதுனத்தில் குரு பகவானும் கடகத்தில் செவ்வாய் நீச்சம் பெற்றும் சிம்மத்தில் கேதுவும் கும்பத்தில் சனி பகவானும் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மகர ராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக ஜூன் மாதம் பதினான்காம் தேதி முடிவதற்குள் ராஜயோக பலன்களாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ராசிக்கு ஐந்தில் இருந்த குரு ஆறுக்கு நகர்ந்து விட்டாரே என்று கவலைப்பட வேண்டாங்க. பன்னிரெண்டுக்குரிய குரு ஆறு என்று மறைவதால எதிர்பாராத நன்மைகளை பெற்று மகிழக்கூடிய ஒரு தருணமாக தான் அமைஞ்சிருக்குது. பகைகள் அழியுங்க. அதே போல் சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு மூன்றில் உச்சம் பெற்று இருப்பதால் பரம சௌக்கியம் பெறக்கூடிய ஒரு தருணமாக தான் அமைஞ்சிருக்குது. தேவையற்ற மன அழுத்தங்கள்ல இருந்து விடுதலை பெற்றால் வெற்றிக்கான வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்குங்க. எப்பொழுதும் எதிர்மறை சிந்தனைகளை நினைக்காதீங்க. அதே போல் நேர்மறையான சிந்தனைகளை நினைத்தால் உங்களுடைய கவலைகள் அனைத்துமே நீங்கி முன்னேற்ற பாதையில் நீங்கள் பயணிக்க சிறந்த ஒரு காலகட்டமா இந்த வாரங்கள் அமைய இருக்குது. அது மட்டும் இல்லாம உங்களுடைய ராசிக்கு ஆறில் புதன் யோகம் தரும் அமைப்பில் இருக்கிறார்கள். அரசாங்க வேலைக்கும் வெளிநாட்டு வேலைக்கும் முயற்சித்தவர்களுக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இத்தருணம் அமைஞ்சிருக்குது. அதே போல மகர ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் பணிச்சுமை என்பது அதிகரிக்குங்க. அது மட்டும் இல்லாம சகோதர உறவுகள்ல கவனமாக இருப்பது நல்லது. வீடு மனை வாங்கும் போது சொத்துக்கள்ல உள்ள வில்லங்கத்தை சரி பார்த்துக்கோங்க. அதே போல முக்கியஸ்தர்களை பகைத்து கொள்ள வேண்டாம் என்பதையும் கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல மகர ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் மனதில் பட்டதை எல்லாம் வெளிப்படையாக பேச வேண்டாம்.
அஷ்டமாதிபதி சூரியன் ஐந்தில் இருப்பதால் பிள்ளைகளுடைய விஷயத்தில் மன சஞ்சலம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. குடும்பஸ்தானத்தில் சனி ராகு இணைந்திருப்பதாலும் செவ்வாய் பார்ப்பதாலும் எப்பொழுதும் ஒரு விவரிக்க முடியாத கவலையும் அச்சமும் மனதை அரிக்குங்க. ஆனால் அவற்றை பற்றி கவலைப்படாமல் நீங்கள் உண்டு உங்களுடைய வேலை உண்டு என்று இருப்பது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அது மட்டும் இல்லாம மகர ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் வருமானம் தேவையான அளவிற்கு இருக்குங்க. இருந்தாலும் செலவுகளும் அதிகமாகவே இருக்கும். இந்த செலவுகள் என்பது சுப செலவுகளாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லைங்க. அது மட்டும் இல்லாம ஆறில் குரு ஜீவநதியும் மற்றும் என்றொரு மூதுரையே உள்ளது. முயற்சி செய்தாலும் கூட எந்த செயலையும் தவிர்க்க முடியாது. சில தருணங்கள்ல கடன் வாங்க வேண்டிய நிர்பந்தமும் ஏற்படக்கூடும் என்பதை கிரக நிலைகள் தெளிவாக எடுத்து காட்டுது. இப்படிப்பட்ட இந்த காலகட்டங்கள்ல மகர ராசினியர்களான நீங்கள் திட்டமிட்டு செலவு செய்வது அவசியங்க. இத்தகைய கிரக நிலைகள் அமையும் போது நாம் ஏற்கும் கடன் வளரும் என்பதை கிரக நிலைகள் விவரிக்குது. அதிலிருந்து விடுபடுவது கடினம் என்பதையும் கூறியிருக்குதுங்க. கூடுமான வரையில் கடன் வாங்குவதை தவிர்ப்பது எதிர்காலத்திற்கு நல்லது. கடன் என்பது நாகப்பாம்பின் விஷத்தை விட கொடியது என கூறுகிறதுங்க ஜோதிடக்கலை. அந்த வகையில குடும்ப நலன் சம்பந்தமான சிறு விஷயங்களுக்கு கூட அதிக அலைச்சலும் உழைப்பும் தேவைப்படுங்க. நெருங்கிய நண்பர்கள், உறவினர்கள் ஆகியோருடன் பகையுணர்ச்சி மேலிடுங்க. அதே போல் திருமண முயற்சிகள்ல ஏற்பட்டு வந்த தடங்கல்கள் தாமதங்கள் நீங்கி சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமையிருக்கு. தற்போது நடைபெற்று வரும் தசாபுக்தி அனுகூலமாக இருக்கும் பட்சத்தில் தவறான வரனை நிச்சயித்து விட வேண்டாம். அதனால் வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது நல்லது. அதே போல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருப்பது அவசியங்க. சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல் மகர ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஜூன் மாதம் பதினான்காம் தேதி முடிவதற்குள் மேலும் என்ன மாதிரியான பலன்கள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்க இருக்கு என்று பார்க்கும்போது ஏழரை சனியினுடைய கடைசி பகுதியில் நீங்கள் இப்போது உள்ளீர்கள். கடந்த சுமார் ஐந்து வருடங்களாக சனி பகவானுடைய தாக்கத்தில் சிரமப்பட்டு வந்த காரணத்தினால கடைசி பகுதியான இரண்டு வருடங்கள்ல ஒரு நன்மை செய்வதாக வாக்களித்திருக்கிறார் சனி பகவான். இருப்பினும் ராகுவும் சேர்ந்திருப்பதால வேலை பார்க்கும் இடத்தில் பணிச்சுமை அதிகரிக்கும், பொறுப்புகளும் கூடுங்க. சிலருக்கு இடமாற்றம் ஏற்படக்கூடும். இருப்பினும் பதவி உயர்வு மற்றும் ஊதிய உயர்வை தந்தருள்வார் சனி பகவான். வேலை இல்லாதவர்களுக்கு நல்ல ஒரு நிறுவனத்தில் வேலை கிடைக்க இருக்கு. கும்பராசியில் இணைந்துள்ள சனி மற்றும் ராகுவிற்கு குரு பகவானுடைய சுப பார்வை கிடைப்பது மேலும் நன்மை செய்யக்கூடிய ஒரு கிரக சஞ்சாரம் என்று தாங்க சொல்ல வேண்டும். அதே போல் மகர ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு இந்த ஜூன் மாதம் பதினான்காம் தேதி முடிவதற்குள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சந்தையில் போட்டிகள் கடுமையாக இருப்பினும் அவற்றை முறியடித்து அளவோடு லாபத்தை பெற்றிடும் திறனை தெருல இருக்கார். ராகுடன் இணைந்த சனி பகவான் எதிர்பாராத பண பிரச்சனைகள் அடிக்கடி ஏற்படக்கூடும். அத்தகைய தருணங்கள்ல குருவினுடைய பார்வை பலத்தால நிதி நிறுவனங்களுடைய உதவி உங்களுக்கு கிடைத்து நல்ல ஒரு முன்னேற்றமே ஏற்பட இருக்குதுங்க. சக கூட்டாளிகளினால் அவ்வப்போது சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் அது மாதிரியான நேரங்கள்ல உங்களுக்கு பொறுமை, நிதானம் அவசியம் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல் மகர ராசியை சேர்ந்த கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் வருமானம் ஒரே சீராக இருக்குங்க. அதே போல இந்த காலகட்டங்கள்ல பணப்பற்றாக்குறை என்பது ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லைங்க. திட்டமிட்டு செலவு செய்வது அவசியம். எதிர்பார்த்திருந்த சில நல்ல வாய்ப்புகள் கடைசி நேரத்தில் ஏமாற்றத்தை அளிக்குங்க. திரைப்பட தயாரிப்பாளர்கள் இந்த காலகட்டங்கள்ல புதிய தயாரிப்புகள்ல ஈடுபடலாங்க. ஆனால் அகலக்கால் வைக்க வேண்டாம் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. மகர ராசியை சேர்ந்த அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் அரசியல் துறைக்கு சம்பந்தப்பட்ட கிரகங்கள் ஓரளவே அனுகூலமாக சஞ்சரிப்பதால் அரசியலில் ஈடுபட்டுள்ள மகர ராசி அன்பர்களுக்கு கட்சியில் மறைமுக எதிர்ப்பு உருவாக இருக்கு. நெருங்கி பழகியவர்களே உங்களுடைய நலனுக்கு எதிராக செயல்படுவாங்க. கட்சியிலும் மறைமுக எதிர்ப்பு உருவாக இருக்கு. கட்சி தொண்டர்கள் எவரையும் முழுமையாக நம்பிவிட வேண்டாம் என்பதையும் கிரக நிலைகள் தெளிவுபடுத்துதுங்க. மகர ராசியை சேர்ந்த மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் ஜூன் மாதம் பதினான்காம் தேதி முடிவதற்குள் கல்வித்துறைக்கு ஆதிபத்தியம் கொண்டுள்ள கிரகங்கள் ஓரளவே அனுகூலமாக இருக்கிறாங்க. படிப்பில் கவனம் சிதறக்கூடும். தேவையற்ற எண்ணங்கள், எதிர்காலத்தை பற்றிய ஆகியவை மேலிடக் கொடுங்க. தினமும் சுமார் முப்பது நிமிடங்கள் இறை தியானம் செய்வது நல்ல பலனை அளிக்கும். இந்த தியான முறை திருப்பராய்த்துறை ஸ்ரீ ராமகிருஷ்ண மடத்தில் தலைவராக இருந்த சுவாமி சித்பவனானந்த மகாராஜ் அவர்கள் உபதேசித்ததாகுங்க. நல்ல பலனை அளிக்கக்கூடியதா மாணவ மாணவிகளுக்கு இந்த தியானம் அமையிருக்கு. அதே போல் மகர ராசியை சேர்ந்த விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் விவசாயத்துறைக்கு அதிகாரம் கொண்டுள்ள கிரகங்கள் சுபபலம் குறைந்தே சஞ்சரிப்பதால் வயலில் உழைப்பு கடுமையாக இருக்குங்க. விளைச்சலும் வருமானமும் எதிர்பார்க்கும் அளவிற்கு இருக்காது. கால்நடைகளுடைய பராமரிப்பில் செலவுகள் அதிகரிக்கும். ஒருவேளை உங்களுக்கு பழைய கடன்கள் இருந்துச்சு அப்படின்னா அவற்றை அடைத்து நிம்மதி பெற வழிபிறக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த வாரங்கள் அமைஞ்சிருக்கு. அதே போல மகர ராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் அனுகூலமாக இல்லாத குறைய சுக்கிரன் ஓரளவு ஈடு செய்கிறார். குடும்பத்தில் நெருங்கிய உறவினர்களுடன் வாக்குவாதம் ஏற்படுங்க. மன அமைதி குறையும். அது மாதிரியான நேரங்களில் நீங்கள் பொறுமையாகவும் நிதானமாகவும் இருப்பது நல்லது. கணவன் மனைவியிடையே அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்குங்க. குழந்தைகளுடைய கல்வி முன்னேற்றம் சம்பந்தமாக ஏற்பட்டு வந்த பிரச்சனைகள் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு வாரமாக தான் இந்த அடுத்த பதினான்கு நாட்கள் அமைஞ்சிருக்குது. மகர ராசினியர்களுக்கு இந்த இரண்டு வாரங்களை பொறுத்த வரைக்கும் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது ஒரு முறை குலதெய்வ கோவிலுக்கு சென்று வாருங்கள். எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது.